தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்று நான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய துலாம் ராசி கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசி அதிபதி சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ராசி அதிபதி சுக்கிரன் புதனின் வீட்டில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறார். மேலும் ராசி அதிக்க குரு பார்வை, ராசிக்கு குரு பார்வை என்ற கிரக நிலை உள்ளது. இன்று உங்களுடைய மனத்தெளிவு வலுவானதாக இருக்கும். இன்று உங்களுடைய தெளிவான சிந்தனைகளால் இன்றைய நாளை நீங்கள் மேம்படுத்தி கொள்ளலாம். இதனால் உங்களது மன அமைதியும் உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் ஏற்படும். இன்று உங்களது உடலில் இருந்த பிரச்சனைகள் சிறிது சிறிதாக குணமாகி பூர்ண குணமடைய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இன்று நீண்ட நாட்களுக்கான திட்டமிடலை செய்து பட்டியலிடலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலைகளில் சற்று நெருக்கடிகள், பணிச்சுமைகள் இருக்கும். இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையில்லாத சில மனக்குழப்பங்கள் ஏற்படும். நீங்கள் செய்யாத செயலுக்காக நீங்கள் இன்று பொறுப்பாக நேரிடலாம். உங்களின் உடல் நலத்தில் இன்று கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிறந்த வேலைவாய்ப்புகள், பதவிகள் கிடைக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்பட அருமையான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு பகைவர்கள் கூட சமாதானம் செய்து கொள்ள முயற்சி செய்வர். உங்களது பகைவர்களே இன்று எண்ணிக்கையில் குறைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. மேலும் நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் கிரே. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் நான்கு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். நீங்கள் நேற்றைய வீடியோ பிடித்திருந்தால் கமெண்ட் செய்து கொள்ளுங்கள். Thank you friends, have a great day.